எங்க அப்பா யாருன்னு சொன்னா நீ அதிர்ச்சிக்குள்ளாகி விடுவாய்.
அப்பா யாருங்க?
பிரம்மா.
அப்பா பேர் என்ன?
பிரம்மா.
பெரியப்பா.
பெரியப்பாவா?
பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா, நீ எனக்கு அண்ணன் பேர் வேணுமாப்பா, அண்ணன் பேர் வேணுமாப்பா.
எனக்கு இப்படி ஒரு தம்பியா?
உங்க அப்பா சத்தத்தை கூட வர முடியலையாப்பா.
டேய், முதல்ல என்னைய சாகடிச்ச, இப்ப நல்லா இருக்க எங்க அப்பாவை சாகடிக்கிற.
பெரியப்பா.
ஏன்டா தர்த்திரியம் முடிச்ச அழுது நல்ல நாள்ல?
ஆமாப்பா ஆமாப்பா பெரியப்பா பெரியப்பா.
எங்க அப்பா எப்ப செத்தாரு?
உங்க அப்பாவும் நான் தான்ப்பா திருச்சியில ஓன் சாப்பிட தண்ணி அடிச்சா தண்ணி அடிச்சா.
திருச்சுழி ஒயின் சாப்பிட தண்ணி அடிச்சீங்களா?
உங்க அப்பா தான் காசு கொடுத்துட்டு கஞ்சா வாங்கிட்டு வர சொல்லுவாரு, வாங்கிட்டு வர சொல்லுவாரு. ஒரு பிடிக்கு தானே போட்டு கொடுத்தே, ஒரு பிடிக்கு தானே போட்டு கொடுத்தே. அடிச்ச மனுஷன் இப்படி நெஞ்சு வந்து சாவார் நினைச்சு கூட பார்க்கலையே.
எங்க அப்பா எப்படா நெஞ்சு வலி வந்து செத்தாரு?
அண்ணே அண்ணே
ஏய், என்ன செய்யற? எந்திரி வா. யாரு இப்ப நெஞ்சு வலி வந்து யாரு செத்தாப்ப?
அண்ணே, உங்க அப்பா
அழுகிறது நிப்பாட்டு முதல்ல.
அப்பா பெரிய
யாரைடா சொல்ற?
உங்க அப்பா பெயிண்ட் அடிக்கிற பரமன் தானே?
பெயிண்ட் அடிக்கிற பரமனா? மூதேவி, பெயிண்ட் அடிக்கிற பரம இல்ல மூதேவி, படைப்பு கடவுள் பிரம்மா,
பிரம்மாவா?
சிருஷ்டி கர்த்தா.
திருச்சியில என்னத்துக்கு போய் படுத்தாரு?
செவிட்டு முண்டம் திருச்சியில படுக்கலையா? சிருஷ்டி
சிசி சிசி
சிருஷ்டி.
சிச்சி சிச்சி பையா சிக்கனு கடை போட்டிருக்காரா?
நீ காலையில இருடா, உனக்கு உன்னை ஓட ஓட அடிக்கிற. சிருஷ்டி என்றால் படைப்பு, கர்த்தானா கடவுள், படைப்பு கடவுள். உலகத்தின் நால் வகை யோனி, ஏழு வகை தோட்டம், உலகத்திலே அண்டசம், உப்பிசம், சராயுசம், சுவேதசம் அனைத்து எங்க அப்பா படிக்கிறார்.
அனைத்து உங்க அப்பா படைக்கக்கூடாது.
சகலமும்.
இப்பதான் நாரதனை மாட்டிக்கிட்டாரு, வம்பா வம்பா மாட்டிக்கிட்டாரு.
கேளுடா, எதுல மாட்டேன் பாப்பா கேளுடா.
ம், உங்க அப்பா எல்லாம் சிவராஜன் படைக்கக்கூடியவர்.
ம், சகலமும் எங்க அப்பா தான்.
இப்ப கேட்கறீங்க நாரட்டை நாராட்டை கேள்வி கேட்கலாம்லப்பா?
கேளு கேளுடா.
கேட்கிறேன். உங்க அப்பா பட எல்லாத்தையும் படைச்சவர் தானே?
ஆமா,
உங்க அப்பா படைச்ச சிவராசியை ஒரு மூணு சிவராசி கேட்கிறேன்.
மூணு ஜீவராசியா?
இதுக்கு நீங்க கரெக்டா போல சொல்றீங்கன்னா நீங்க பிரம்ம மைண்ட் ஒத்துக்கிறேன், இல்லாட்டா ஒத்துக்கிற மாட்டேன்.
இந்த கேட்கறேன் கேட்டேன், அதை கேட்பேன் இதை கேட்பேன்னு நேரத்தை பக்கம் வாயை கிழிச்சு விடுவேன். கேளு.
விழி இல்லாத உயிரினம், விழி இல்லாத உயிரினம், கண்ணு இல்லாத உயிரினம், கடைசியா தலையில்லாத உயிரினம்.
இதே சரி. ம் ம்
இது மூன்றுக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க, நீங்க பிரம்ம மைண்ட் ஒத்துக்கிறேன். இல்லாட்டினா வீணை கொண்டு ஓடிரு கருங்குளத்துக்கு.
நண்டு பாத்திருக்கியா?
ஆமா.
நண்டு வந்து புராணத்தை இடம்பெற்றக்கூடியவர். நண்டாக மாறிதான் ஒரு நேரத்தை யமதர்மனே கப்பித்து சென்றதாக ஒரு கதை உண்டு. நண்டு பாத்திருக்கியா?
ஆமா ஆமா.
அதுக்கு கண் இருக்கும். ஆனா அதுக்கு எங்கேயாவது தலை இருந்து பாத்திருக்கியா?
இல்ல
இல்ல. அது ஒன்று. அதே சமயத்துல அதே புராணத்துல ஒரு முறை யாழி என்ற உயிரினமாக மாறி வந்தான். யார? சனியாகப்படவன் தன்னுடைய தந்தை யமனை பார்ப்பதற்காக. அப்படி பார்க்கிற பொழுது அவன் உயிரினமாக வந்தாலும் கூட அவன் யமன் இங்குதான் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்வதற்காக அந்த உயிரினத்துக்கு கண்கள் இல்லாம படைத்து அனுப்பினாராம் பிரம்மன். புராணத்துல யாழி என்ற உயிரினத்திற்காக. அப்ப அவன் பிறப்பால ஒரு யாழியாக மாறினாலும் கூட அவனுக்கு கண் இருந்ததா?
இல்ல.
இல்ல.
முதல்ல நான் சொல்ற கதை உனக்கு புரியுதா?
கண்ணில்லாத உயிரினம் என்ன சொன்னீங்க?
யாழி பிரம்மன் படைக்கின்ற பொழுது.
இப்பதான் நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
ஏண்டா ஏன் நான் இந்த புராணத்தை தப்பா சொல்றேனா?
கண்ணில்லாத உயிரினம், கண்ணில்லாத உயிரினம் எது நான் சொல்றேன்?
எது
கண்ணில்லாத உயிரினம் புழு சாமி.
இது என்ன புழு?
புழு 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 ஊர்வனை.
சரி,
அதுக்கு கண்ணு இருக்கா? இப்பதான் மாட்டிக்கிட்டாரு. நீங்க பிரம்மா மையம் இல்லை.
அடே உனக்கெல்லாம் நான் ரொம்ப புராணத்துல விளக்கம் சொன்ன பாத்தியாடா, என்னைய முதல்ல அடிச்சுக்கிறேன்டா. டேய் நான் சொல்றது புராணம்டா, நீ புராணத்தில் கேட்கிறேன் நடைமுறை கேட்கிறியா?
நான் சொல்றேன் புழுவ சொல்றேன்.
ஏன்டா நன்னு புராணத்துல வருதுடா, அதை வச்சு சொல்றேன்டா.
ஆ அப்படி சொல்லுங்க.
வேற இவ்வளவு ஏன் நீ பிறந்தது எங்க அப்பாக்கிட்ட?
ஆமா, நான் மறந்ததுக்கு அப்பாவுக்கா?
ஆமான்னு ஒத்துக்க முதல் நீ தான்டா.
எங்க அப்பா அப்பா எங்க போனாரு?
யாரப்பா என்ன கேக்குற?
எங்க அப்பா? அப்புறம் உங்க அப்பா என்னை படைச்சாருன்னா?
ஆமா நீ எங்க அப்பாக்கு தானே பிறந்த?
இருங்க, எங்க அப்பாட்ட போய் கேட்டு வரேன்.
உங்க அப்பா தான் ரொம்ப வருஷமா ஆலய காணாம எங்க இருக்காரு?
இறந்து விட்டாருங்க.
ம் சரி, உன் பேர் என்ன சொன்ன?
என் பேரு என் பேரு சுப்பு.
ம் இதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ எவ்வளவு தூரம் நடைமுறை இப்படி பேசுறீல, சங்கரதாசாமி உனக்கு வச்ச பேர் சொல்லு பார்ப்போம்.
சங்குராசாமி எனக்கு வச்ச பெயர்
வீரத்தேவன் கீரத்தானே வாயை கிழிச்சு விடுவேன்.
கிள்ளி வளவன்.
அதுவும் கிடையாது. கிள்ளி வளவன் வந்து உன்னுடைய அண்ணனுடைய பேர் தான் கிள்ளி வளவன். உன் பேர் சொல்லு.
என் பேர் கருப்புசாமி.
இந்த லட்சண மயிர்ல நீ எல்லாம் நடைமுறையில புழு பெரிய இலக்கியத்தை சொல்லிவிட்டார் புழுன்னு. உனக்கு வச்ச பேரே உனக்கு தெரியல, போய் தொலை. நீ மறந்து எங்க அப்பாவுக்கு பிறந்தேன்னு சொன்னா, இப்ப தாயா பிள்ளையா இருந்தாலும் வாய் வகர் வேற.
வேற.
இப்ப பத்து மாசம் உன்னை சுமந்து பெத்தது யாரு?
என் தாய்.
உங்க அம்மா.
ஆமா,
எங்க சுமந்தாங்க?
வகுத்துலதான்.
அம்மையா பிரசவம் சொல்றோம்.
ஆமா, ஏன் பிரசவம்ன்றாங்க?
ஏன் பிரசவம் சொல்றோம்? ஒரு தாய் இரண்டு மறுபிறப்பெடுப்பதாக அர்த்தம், பிரசவம் சொல்றோமா இல்லையா?
ம், ஆமா ஆமா,
அப்ப பத்து மாசமும் சுமந்து பெற்றது யாரு?
என் தாய்.
உங்க அம்மா தான். அப்ப அடுத்தவளுக்கு பிறக்கிற பிள்ளைய உங்க அப்பா அவர் பிள்ளைன்னு சொல்லிக்கிறார்.
ஆமா. ஆ ஆமா, அடுத்தவனுக்கு பிறந்த பிள்ளையா
ஆமையா, பத்து மாசம் யாரு சுமந்தா?
எங்க அம்மா.
உங்க அப்பா அது சுமக்கலையில, அப்ப உங்க அப்பா நீங்க பிறக்கலையில.
ஐயா, எங்க அப்பா அப்புறம் என்ன டங்காசி போட்டான்.
உனக்கு நான் புராணம்லாம் சொல்லல, நடைமுறைப்படியே சொல்றேன்.
ஆ சரிங்க.
பத்து மாசம் சுமந்து பெற்றது யாரு உங்க குழந்தைய?
ஒரு தாய் தாங்க, அம்மா தாங்க.
உங்க அம்மா தானே. உங்க அப்பா தான் அஞ்சு மாசம் சுமந்து, இந்தா மிச்சம் அஞ்சு மாசம் நீ சும அப்படின்னு கொடுத்தாரா?
ஆ ஆ இல்லைங்க.
நீ உயிரா உற்பத்தி ஆனதுல இருந்து யார் வயித்துல இருக்க?
ஆ அம்மா வகுத்துல.
அம்மா தான் உங்களை சுமக்குது.
ஆமா,
அப்ப நீ வந்து உங்க அம்மாவுக்கு தான் பிறந்திருக்க.
அம்மாவுக்கு தாங்க பிறந்தேன்.
அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல.
அப்பாவுக்கு அப்பா டங்காசு, அம்மா டொங்காசு.
இது யாருக்கு பிறந்தாயின்னு கேட்டேன்.
அம்மாவுக்கு தாங்க. அம்மா
அதுதான். அப்ப நீ உங்க அப்பனுக்கு பிறக்கல ஒத்துக்க.
அப்பாவுக்கு இல்லைங்க, ஒத்துக்கிறீங்க.
பிறக்கலையா? இப்ப பத்து மாசம் சுமந்து உங்க அம்மா பத்துச்சுல, எங்க சுமந்துச்சு?
ஆமாங்க, வகுத்துல தாங்க.
ஒரு ஒரு பொருள் இருக்கு, ஒரு இடத்துல கொண்டு வைக்கிறோம்.
ஆமா ஆமா, ஒரு பொருள் வைக்கிறோம், வச்சரக்குல இருந்து எடுக்கிறோம், அங்கிருந்து எடுக்கிறோம்.
எங்க இருந்து எடுப்போம்? எங்க வைக்கிறோமோ அங்கேதான் எடுக்கிறோம்.
ஆமா
இப்ப பத்து மாசம் சுமந்து பெத்தது உங்க அம்மா வயித்துல.
ஆமா ஆமா,
அப்ப உங்க அம்மா வயித்தை கிழிச்சு உன்னை உள்ள கொண்டே வச்சது யாரு?
அதுதான் யாருன்னு தெரியல எனக்கு.
ஒருவேளை இந்த அந்த டாக்டரா இருப்பாரோ
வயித்தை கிளிக்காம எப்படி நீ உள்ள போன?
என்னன்னு தெரியலையே, எப்படி போனே? இருங்க எங்கள் அம்மாட்ட கேட்டு வரேன். அப்ப
உங்க அம்மாவும் எங்கடா இங்க வருது? உங்க அம்மா உங்க அப்பாவெல்லாம் கதைப்படி பார்த்தா இருபது வருஷம் ஆச்சு. நான்லாம்
பார்த்து கண்டிப்பாங்க.
இல்லாதது இருப்பது போல் நடத்த வேண்டியது நம்முடைய கடமையாகும்.
ஆமா.
இவ்வளவு அறிவுபூர்வமா இவ்வளவு தெளிவா உன்னை நான் புராணம் பேச நினைச்சேன் பாத்தியா? இந்த கட்டையை வச்சு அடிச்சுக்கிறேன். சரி விடு.
ஆ
ஆமா இங்க ஏதாவது சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குல்ல. ஆமா முதல்ல உன் பேரு கதைப்படி என்ன பேர் சொன்ன?
வீரதேவன்
அடிச்சு மூஞ்சி உன்னெல்லாம் எதை கொண்டு அடிச்ச மனசாருமாடா? உனக்கு என்ன பேர் இருக்கு அதை சொல்றா.
சைக்கிள் சாக்ஸு.
வீர் பெரிய புரூஸ்லி இல்ல மைக்கேல் ஜாக்சன் சைக்கிள் ஜாக்சனா?
ஏன்னா
அதை கேட்கலையா? இடத்துப்படி உன் பேர் என்ன?
இடத்துப்படி என் பேர் நோட்டு உள்ளதா வச்சிருக்கேன். படிச்சுட்டு வந்துடவா?
உன் பேர் வீரத்தவன் சொல்றியா?
ஆமாங்க.
உன் பேர் வீரத்தவன் இல்ல.
ஏன் இல்லைன்றீங்க?
ஏன் தெரியுமா? நீ செய்த ஒரு சாகசத்தை பொறுத்து இந்த காட்டுல நீ காவல் பார்க்கும் பொழுது ஒரு மிருகம் வந்திருக்கிறது.
ஆ
அந்த மிருகத்தை நீ விரட்டி இருக்க, உண்மைதானே?
ஆமா ஆமா உண்மைதான்.
எப்படி?
எங்க காட்டுக்குள்ள புலி வந்துச்சு.
புலி என்ன செஞ்ச?
ஆமா, புளிய வந்து நல்ல ஒரு நெட்டு குச்சியை வெட்டினேன்.
இப்ப எடுத்து அந்த பெரிய ஒரு கம்பி ஒண்ணு அது மாதிரியா?
ஆமா, நல்ல நெட்டு குச்சியை வெட்டி அதுல மேல சுனியை சுத்தி துணியை சுத்தி
சரி எடுத்து இது என் வாயில வார்த்தை ஒழுங்கா வரவே வராதாடா உனக்கு.
சீமை தண்ணியை ஊத்தி அதுல தீய பொருதி எப்படி கம்பை காட்டினேன் பாருங்க, புலி ஓடுச்சு.
சரி புலி ஓடிடுச்சா? உண்மையை கை விடுவே, உன் அறிவை நான் பாராட்டுறேன்.
ஆ ஆ
ஏன்னா புலியை நீ அடிச்சு கொல்லணும்னு நினைக்காம புலி எதை பார்த்து பயப்படும்?
ஆ தீய பார்த்து.
தீவிரவாதி. அதை காட்டி நீ விரட்டி இருக்கேனா கை விடு.
ஆமா. ஆ
உண்மையில நீ பெரிய ஆள். இந்த மேடையில உனக்கு ஒரு பட்டம்.
ம் எப்படிங்க?
இனிமே உன் பேர் சைக்கிள் ஜாக்சன் இல்ல, வீர தேவை இல்ல.
இல்ல இல்ல.
இனிமே அடுத்த வருஷம் அந்த ஊர் நாடகத்துக்கு வரும் பொழுது நோட்டீஸ் என்ன பேர் போட போறோமோ அந்த பேரை வைக்கிறேன் நான் உனக்கு.
ஆ வைங்க வைங்க வைங்க.
மதுரையில இருந்து நீ வர்றையில மதுரை வீரன் ஒருத்தர் இருந்தாரு.
ஆமா, மதுரை வீரன்.
ஏன் அவருக்கு மதுரை வீரன்?
ஏன் மதுரை வீரன்? மதுரை ஆ
அவர் பேர் முத்து வீரன். மதுரை களவாணியை பூரா முடிச்சு கொடுத்ததுனால மதுரை மக்கள் சேர்ந்து ஆஹா மதுரையவே காத்ததால் இவர் தான்ப்பா மதுரை வீரன் பேர் கொடுத்தாங்களா?
ஆ வீரன் உண்மைதாங்க.
பருத்தி வீரன் ஒருத்தர் இருந்தாரா?
ஆமா, பருத்தியை காத்தனால பருத்தி வீரன்.
ஏன் பருத்தி வீரன்? என்னத்தை காத்ததுனால?
பருத்திய.
இங்க வாடா. அதனடா பருத்தியை காத்ததுனால பருத்தியூர்ன்ற ஊரை காத்தாரா?
ஆமாங்க ஆமாங்க
இந்த லட்சணத்துல கண்ணு இல்லாத போட வா. இப்ப பருத்தியூர்ன்ற ஊரை காத்தார்.
ஆமாங்க.
மதுரையை காத்த வீரே, பருத்தியூரை காத்த வீரே.
மதுரை வீரன், பருத்தி வீரன்,
இப்ப நீ புலிகிட்ட என்னதான் காட்டுன?
தீய காட்டினேன் புளுத்தி வீரன்.
அப்ப நீ டேய் வாயில இதை யோசிச்சு சொல்ல மாட்டியாடா?
ஆமாங்க, புலி தீய காட்டுல வருதா விரட்டினால அப்புறம் புளுத்தி வீரன்.
இதுக்காக உனக்கு என்ன அடுத்தது நோட்டீஸ்ல உன் ஊர் என்ன?
சத்யா நகர்.
இது
சத்யா நகர்.
சத்யா நகர். அப்படியாடா பேர் போட முடியும்?
அப்புறம்
டேய் புலி எடுத்து தீயை காட்டியதால் புலி குத்தி வீரன்.
புலி குத்தி வீரன்.
ஆ, புலி குத்தி பாண்டி இருக்கார்ல, அப்ப புலி குத்தி வீரன் இருக்க கூடாதா?
ஆமா ஆமா.
நாளைக்கு இந்த ஊரை விட்டு போகும் பொழுது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? இந்த போறானே இவன் தாப்பா
என்ன சொல்லுவாங்க?
வீர
புலி குத்தி வீரன்.
புளிக்குத்தி வீர.
சிறப்பா இருக்கா?
ஆமா,
அடுத்த வருஷம் நோட்டீஸ் என்ன போட போறோம்?
புளுத்தி வீரன்னு போடுங்க.
ஆட தட்டியே முடிச்சவனே புலி குத்தி வீரன்டா.
ஆமா,
எடா நான் உன்னை துக்குறேன், நீங்க என்ன கீழே இறங்குற?
அதான் பு புளி குத்தி வீரன்.
தொலை. எத்தனை பேர் இருக்கா உள்ள?
ரெண்டு பேருங்க.
யார் இந்த இருவர்?
ஒன்று என் தங்கச்சி, இன்னொன்று என் ஆளு.
சரி, என்ன அதை சொல்லும்போது மட்டும் முகம் மலருது, என்ன நொறுக்கி விடுவேன். அந்த பக்கமே நீ தலை வச்சு படுக்க கூடாது.
சரிங்க.
அப்ப நீ என்ன பண்ற, முதல்ல அந்த ஒரு பிள்ளை இருக்குன்னு சொன்னீல, உன் ஆளு, அந்த ஆளை என்கிட்ட அனுப்பி வைக்கிறிய ஆசி வழங்குவதற்கு?
ஆமா, காசு கீசு ஏதாவது கொடுங்க.